இனியாவை நிம்மதியாக இருக்க விடாமல் தொல்லை பண்ணுற இந்த நிதிஷை நம்ம எழில் அடித்ததில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். உண்மையாகவே பாவங்க இனியா இப்போ ஆஃபீஸில் கூட அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியல. அங்கேயுமே வந்து நிதிஷ் பிரச்சனை பண்ணனால அங்கே உள்ள எல்லாருக்குமே வந்து நிதிஷும் இனியாவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சனால இனியாவும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதனால இனியாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இனியாவை பார்க்க வந்து நிதிஷ் அசிங்கப்பட்டு போனது தான் மிச்சம். ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா இனியாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கேயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட வந்து அசிங்கப்பட்டு தான் நிதிஷ் மறுபடியுமே வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே கோவத்தோட நடந்த எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு. உடனே இங்கே சந்திரிகா இருந்துக்கிட்டு, இது முன்னாடியே எனக்கு தெரியும் நிதிஷ், கண்டிப்பாக இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி நானும் அப்பாவும் அந்த இனியா வீட்டுக்கு போயிட்டு இப்படி தான் அசிங்கப்பட்டு வந்தோம். அதனால தான் நீ வந்து இனியா பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் உன் அப்பா கேட்குறாரா, அந்த இனியாவை மறுபடியுமே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிறாரு. இதுக்கப்புறமும் நீ இனியா விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் விட முடியாது. அப்படி அவள் வந்து சீக்கிரமே என்னை விட்டு போயிடுவாள், அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அவளை வந்து நான் கண்டிப்பாக நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன். என்ன கல்யாணம் பண்ணிவிட்டு எனக்கே துரோகம் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்து நிதிஷ் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாங்க. இங்கே பாக்கியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த நிதிஷ் ஒன்றும் ஜெயிலில் இல்லை, ஜாமீனில் அவனை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எழில் எல்லாருமே கோவப்படுறாங்க. இங்கே பாக்கியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியா ஆஃபீஸ்க்கும் போயிட்டு அங்கே இனியாவை பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கிறான். அப்புறம் ஹோட்டலுக்குமே வந்துட்டு அங்கேயுமே வந்து ஒரே பிரச்சனை இனியா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா கோபி பயங்கரமாக கோவப்படுறாரு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நீங்கள் இவ்வளோ கேஷுவலாக வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதை அப்படியே சும்மாவே விடக்கூடாது. இதுக்கப்புறம் இனியா விஷயத்தில் அந்த நிதிஷ் வந்து தலையிடவே கூடாது. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போது எதுக்காக அவன் இனியாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவே கிளம்புறேன். கோபி கிளம்புறாரு. கூடவே எழில் செழியனுமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. கூடவே பாக்கியா பார்த்தீங்கன்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை பாக்கியா, நீ போயிட்டு ஹோட்டலில் உன்னோட ஒர்க்கை பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த பிரச்சனையை பற்றி நீ எதுவும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவத்தோட கோபி எழில் செழியன் வந்து போகிறாங்க. இங்கே கோபி வந்ததை பார்த்துட்டு சுதாகர் வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சம்மந்தின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. யாருக்கு யார் சம்மந்தி? நான் ஆல்ரெடி சொன்னது தான், உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்கள் பையனை வந்து சொல்லி வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் இனியா விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட வேணாம்னு சொல்லிட்டு, இனியாவை எதுக்கு பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு உங்கள் பையன் வந்து இனியாவோட ஆஃபீஸுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அதை சொல்லிட்டு போக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கோவத்தோட தான் பேசுகிறாங்க. ஆனால் இந்த நிதிஷ் இருந்துக்கிட்டு நான் அப்படி தான் வருவேன், அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிராக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நிதிஷ் அடிக்கிறதுக்காக வந்து எழில் செழியன் எல்லாருமே போகிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க, நான் தான் இனியாவை பார்க்க சொல்லி நிதிஷை அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் அனுப்பிச்சி விட்டா என்ன, இதுக்கப்புறம் இப்படியே நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். நான் அமைதியாக இருந்தாலும் என் பையங்க வந்து சும்மா இருக்க மாட்டானுங்க, அப்புறம் உங்கள் பையன் இந்த உலகத்துலேயே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு ரொம்பவே கோவம் வருது. எதுக்காக இப்படி கோவத்தோட பேசுகிறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு என்ன பொறுமையாக இருக்கணும், இந்த பொறுக்கி எதுக்கு என் தங்கச்சியை பார்க்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மாப்பிள்ளையை எதுக்கு நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, மரியாதையாக பேசுங்க உங்கள் வீட்டு மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. யார் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, இந்த பொறுக்கிலாம் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை இல்லை, நாங்கள் மாப்பிள்ளையாக இருந்தால் மரியாதை கொடுத்துருப்போம், அந்த தகுதியை இவன் எப்போவே இழந்துட்டான், இதுக்கப்புறமும் இவன் இந்த மாதிரி இனியாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு எதனாலும் பண்ணால் கண்டிப்பாக நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த நிதிஷ் இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து திமிராக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் வந்து என் இஷ்டம் போல் தான் பண்ணுவேன், நான் இனியாவை பார்ப்பேன் பேசுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து கோவத்தில் பார்த்தீங்கன்னா அடித்து வெளுத்துறாங்க இந்த நிதிஷை போட்டு. சந்திரிகாவும் சுதாகரும் விலக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. சந்திரிகாவுமே கோவப்படுறாங்க, என்னங்க இவனுங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் செம்ம கோவத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு சுதாகர் கிட்ட வார்ன் பண்ணிட்டு போகிறாரு, பார்த்துக்கோங்க, இதுக்கப்புறமாச்சும் உங்கள் பையன்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் கிளம்புறோம், இதுக்கப்புறமும் இனியா கிட்ட எதனால பிரச்சனை பண்ணானா அப்புறம் உங்கள் பையனை வந்து நீங்கள் பார்க்குறதே ரொம்பவே கஷ்டம், ஏன்னா தங்கச்சிக்கு ஒன்றுனா என்னோடய பசங்க சும்மாவே இருக்க மாட்டானுங்க, அந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. சுதாகரை பிடிச்சி சந்திரிகா திட்டுறாங்க, என்னங்க இவ்வளோ நடக்குது நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறீங்க, அவனுங்களுக்கு அப்போவே வந்து நீங்கள் எதுனாலும் பண்ணியிருக்கணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஆமாம், நீ நல்ல பிள்ளைய பெற்று வச்சுருக்கிற பாரு, அப்போவே நான் சொன்னேன் அவனை ஒழுங்காக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் அவனை முக்கால்வாசி கெடுக்கிறதே, ரொம்ப செல்லம் கொடுக்குற, இப்போது இவனால் நான் எல்லாருக்கிட்டேயுமே அசிங்கப்படணுமா, யாருக்கிட்ட நான் அசிங்கமே படக்கூடாதுன்னு நினச்சோனோ அவங்கக்கிட்ட இப்போ நான் அசிங்கப்பட்டு எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைமையில தான் நிற்கிறேன் அப்படின்னு வந்து ரொம்பவே கோவத்தோட கத்திட்டு கிளம்புறாரு. இங்கே பாக்கியா வந்து ஹோட்டலில் வந்து அவங்களோட ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சுதாகர் வந்து வராங்க. சுதாகரை பார்த்ததுமே இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா இவர் எதுக்கு இப்போ இங்கே தேவையில்லாமல் இங்கே வந்துட்டுருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெரியலையே செல்வி. இங்கே சுதாகர் வந்துட்டு என்ன என்ன நடக்குது இங்கே? வீட்டு பசங்க வந்து அங்கே எங்கள் வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை, நிதிஷை வந்து அடிச்சுட்டாங்க. உங்கள் பொண்ணை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எண்ணமே கிடையாதா? உங்கள் பொண்ணுக்காக தானே 2 ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு நின்றீங்க. உங்கள் பொண்ணை நல்லபடியாக வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போது யோசிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் வந்து கேட்டு இருக்கிறாங்க. கொஞ்சமே மனசாட்சி இல்லாமல் வந்து சுதாகர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எப்படி உங்களுக்கு இப்படிலாம் பேசுகிறதுக்கு மனசு வருது? அப்போது வந்து உங்கள் பையன் ரொம்பவே நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி தான் அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே நான் விட்டு கொடுத்து அமைதியாக இருந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு பொறுக்கிக்கு இதுக்கப்புறமும் நான் சப்போர்ட்டாக இருப்பேனா? என் பொண்ணை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் கனவு கூட காணாதீங்க, அவ்வளோதான், எல்லாமும் முடிஞ்சிருச்சு. இந்த போதைக்கு அடிமையான ஒருத்தனை வந்து நீங்கள் உண்மையை மறைச்சி என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே, கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே தான் ஆகணும். நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து இங்கே பாக்கியாவும் ரொம்பவே கோவத்தோடு பேசுகிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு உங்ககிட்ட நான் சமாதானம் பேசுகிறதுக்காக தான் வந்தேன், ஆனால் நீங்கள் இப்போ ரொம்பவே திமிரா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே என்னமோ உங்கள் வீட்டாளுங்களாம் வந்து என் பையன் மேலே கையை வைக்கிறாங்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை, சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருமே கோவத்தில் கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் கவுன்சிலர் அங்கே வந்திருக்கிறாரு. இங்கே நடக்கிற பிரச்சனையை பார்த்து அவர் ரொம்பவே டென்ஷன் ஆயிறாரு. பாக்கியா கிட்ட சுதாகர் கோவமாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே கவுன்சிலர் வந்து சுதாகர் கிட்ட வந்து சண்டைக்கு போகிறாரு. ஏ என்னையா நினச்சிட்டு இருக்கிற, யாருக்கிட்ட வந்து எங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பிரு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் இன்னுமே வந்து பாக்கியா கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னோட சிஸ்டர்கிட்ட வந்து நீ சண்டை போட்டு இருக்கிறியா, இப்போ போகிறையா இல்லை என் கையில் அடி வாங்கிட்டு போகிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அங்கே வந்து உங்கள் வீட்டாளுங்களை வச்சு நீ பிரச்சனை பண்ண, இங்கே கடைக்கு வந்தவனை வச்சு பிரச்சனை பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக கவுன்சிலர் வந்து போயிடுறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க, இது இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையை கிளம்பிருங்க, அப்புறம் உங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடும் அப்படின்னு வந்து சொல்லவும் இங்கே சுதாகர் ரொம்பவே கோவத்தோடு அசிங்கப்பட்டு தான் இங்கேருந்து கிளம்புறாரு. அப்படியே நம்ம பாக்கியாவை முறைச்சமானி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் இருந்துக்கிட்டு என்ன சிஸ்டர் எப்படி சூப்பராக, இதுக்கப்புறம் யாருமே உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ண முடியாது, இந்த அண்ணன் இருக்கிற வரையும் உங்களுக்கு என்ன கவலை, நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக உங்களுடைய ஹோட்டலை இங்கே வந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கவுன்சிலருமே இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செல்வி இருந்துக்கிட்டு இவங்களுக்கெல்லாம் இப்படி தான்க்கா பதில் சொல்லணும், நீ ஒன்றும் கவலைப்படாதுக்கா, இதுக்கப்புறம் வந்து இந்த ஆள் இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டா, கண்டிப்பாக வந்து அவன் வந்தாலும் அசிங்கப்பட்டு தான் போவான். உண்மையாகவே கவுன்சிலர் வந்து உனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறாரு, ரொம்பவே நல்லவராக திருந்திட்டாரு, அதுதான் ரொம்பவே சந்தோஷமான விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ தெரியல செல்வி, இனியாவோட வாழ்க்கையை நினச்சா இப்போ எனக்கு சரியாக தூக்கம் கூட வரமாட்டுது, அவளை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ எதுக்குக்கா ஃபீல் பண்ணுற, நீ மட்டும் இனியா முன்னாடி ஃபீல் பண்ணால் அவ்வளோதான் உடஞ்சி போயிடுவா, நீ தான்க்கா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்போ தான் இனியா பாப்பாவும் அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமாக இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் அவளுக்காக ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் நடிக்கிறேன் செல்வி, ஆனாலும் ஒரு ஸ்டேஜில் என்னால் சுத்தமாக முடியலை. பாவம் இனியா வாழ வேண்டிய வயசு, இந்த இதில் அவளுக்கு இவ்வளோ கஷ்டம் தேவையா, எல்லாம் எங்களை சொல்லணும், என் மேலேயும் தான் இதில் தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்னக்கா பண்ணுவ, உனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக துளி கூட விருப்பமே கிடையாது, எல்லாம் சாரு அம்மா அவங்க பண்ண வேலை தான் இனியா வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டாங்க. ஆமாம் அவங்களோட பங்கு இதில் அதிகம்தான், ஆனால் நான் கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம்ல, மாப்பிள்ளை பையன் எப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருந்துருக்கலாம்ல, நானும் கண்மூடித்தனமாக அமைதியாக இருந்துட்டேன், சரி இது நல்ல வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தப்பு தான் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அக்கா தயவு செஞ்சு நீ கலங்காத, நீ கண்டிப்பாக பாரு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸ்க்கு போன இனியாவுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. ஆஃபீஸில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இனியாவை ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. இவளுக்கு லவ் பண்ணி கல்யாணம் முடிக்க வேறு ஆளே கிடைக்கல போல், போயும் போயும் ஒரு போதைக்கு அடிமையான ஒருத்தனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கிறா, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இது கூடயா தெரியாமல் இருக்கிறது, எல்லாம் பணம் தாண்டி, பணம் இருந்தால் பணம் கூட வாயை புழக்கும் போல் அந்த கதை தான். இந்த இனியா வந்து பணத்துக்காக தான் அந்த நிதிஷை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இனியா கேரக்டரையே தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருக்க வேணாம், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியை இழந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகி பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன இனியா இது உனக்கு ஒர்க் டைம் ஆச்சே, என்ன சீக்கிரமே வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னால் இங்கே நிம்மதியாகவே இருக்க முடியல, ஒர்க்குக்கு போனாவாச்சும் என்னோடய மைண்டு கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் என்னை பிஸியாக வச்சுக்குவேன், எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அங்கேயும் வந்து அந்த நிதிஷ் வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணி இப்போ எனக்கு நிம்மதியே போச்சு. எல்லாருமே என்னை ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க, பணத்துக்காக தான் நான் நிதிஷை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் லவ் மேரேஜ் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு நான் சொல்ல முடியுமா, இது வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புவாங்க, இன்னுமே கேவலமாக தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, தயவு செஞ்சு மன்னிச்சிடு இனியா, எங்கள் மேலே தான் தப்பு, இதை நினச்சி நீ கவலைப்படாத, மற்றவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து கஷ்டப்படாத இனியா, அவங்கக்கிட்ட வேணால் நாங்கள் போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறோம், பரவாயில்ல, எங்களை காரி துப்புனாலும் நாங்கள் வாங்கிக்கிறோம், ஆனால் உன்னை வந்து யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம் பாட்டி, பண்ணதே போதும், இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாமல் இருங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஒரு மாதிரி பேசிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவுமே வந்துடுறாங்க. பாக்கியா வந்துட்டு இனியாவை கேட்குறாங்க, இனியா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட. அவள் அப்போவே வந்துட்டா. இல்லையே, அவள் ரொம்ப லேட்டாக தானே வருவா, அதுவும் நைட்டு என்னோட ஹோட்டலுக்கு வந்துட்டு தானே வீட்டுக்கு வருவா, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே பாட்டி இருந்து கூட சொல்கிறாங்க. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, இங்கே கூட ஒர்க் பார்க்குறவங்களாம் இனியாவை ரொம்பவே வந்து தப்பாக பேசுகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. இனியா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இனியாவை பாக்கியா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இனியா என்னாச்சு இனியா, எதுக்காக இப்போ அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. தயவு செஞ்சு எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கம்மா, எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை, ஏன்னா எல்லா பேரும் ஒரு மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நான் வந்து நிதிஷை லவ் மேரேஜு பணத்துக்காக பண்ணிக்கிட்ட மாதிரி, அவங்களுக்கு தெரியாதுல்ல நடந்த விஷயம் என்ன அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயே நான் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்க முடியாதுல்லம்மா, எனக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு தயவு செஞ்சு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இனியா கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா, இப்போ நடக்கிற பிரச்சனையில் நம்ம கண்டிப்பாக டிவோர்ஸ் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை, இதனால் நிறையா பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு இருக்குது, இதனால் உன் லைஃப்பில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கணும், கொஞ்ச நாள் போகட்டும், இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் இனியா வந்து ஒரே முடிவாக இருக்கிறாங்க. என்னால் கொஞ்ச நாள்லாம் வெயிட் பண்ண முடியாதும்மா, நான் அவன் பொண்டாட்டி தான் சொல்லிட்டு இருந்தானா, அவன் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து என்னை பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், அதுவே அந்த உறவே இல்லாமல் போச்சுன்னா அவன் எந்த உரிமையில் வந்து என்கிட்ட பேசுவான், நான் நிம்மதியாவாச்சும் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ஓகே இனியா, உன்னோட நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது, ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லைம்மா. இப்போ வந்து நிதிஷோட விஷயந்தான் தீயாக பரவிட்டு இருக்குது நியூஸில் எல்லாத்துலேயுமே. இப்போது உன் பேர் இதில் அடிபட்டுச்சுன்னா கண்டிப்பாக உன்னையுமே இந்த மீடியாக்காரங்க நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. நீ ஆல்ரெடி மீடியாவில் தானே ஒர்க் பண்ணுற, உனக்கு தெரியாத விஷயமா அம்மா சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, ஆனால் சீக்கிரமே எனக்கு அவங்ககிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, அப்போ தான் என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இனியா, கண்டிப்பாக அம்மா பண்ணுவேன், நீ அம்மா மேலே நம்பிக்கை வை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா சாப்பிடலாம், நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், எல்லா பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வந்து கீழே அழைச்சிட்டு வராங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இனியாவை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து நல்லாவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து கோபிக்கு வந்து ஒரு கால் வருது. அட்டன் பண்ணி பேசின கோபி வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு.
உடனே எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கோபி இந்த மாதிரி எஸ்பி கால் பண்ணி இப்படிலாம் சொல்கிறாரு, நம்ம மேலே நிதிஷோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எல்லா பேரையுமே வர சொல்லியிருக்கிறாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லா பேருமே வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு இதுக்காக தான் பாக்கியா நான் அப்போவே வேணாம் பிரச்சனை எதுக்கு அப்படின்னு சொன்னேன், அவங்கள நீ தான் சொல்லி அனுப்பிச்சி விட்ட, இப்போ பாரு இந்த எழில் தேவையில்லாமல் கை நீட்டி இப்போ தேவையில்லாத பிரச்சனை தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி அவனை நான் சும்மா விட்டதே தப்பு தான், அவனை அங்கேயே நான் கொன்று போட்டு வந்திருக்கணும், அவங்க பண்ண வேலைக்கு குடும்பத்தோட கொளுத்திட்டு வந்திருக்கணும், அப்போ தான் என்னோட ஆத்திரம் தீர்ந்துருக்கணும், என்னோட இனியாவோட வாழ்க்கையை எப்படி கெடுத்துட்டானுங்களே, அவனுங்களை வந்து கண்டிப்பாக நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எழில் கொஞ்சம் நீ வந்து பொறுமையாக இருக்கணும், இல்லைன்னா வந்து கஷ்டம்தான் சரியா, தேவையில்லாத பிரச்சனையை வந்து நம்ம வந்து எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ எழில் தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு என்னால் முடியலம்மா கோவத்தை அடக்க, எனக்கு இனியாவை நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னோட இனியாவை போயிட்டு இப்படிலாம் வந்து இது பண்ணிட்டானுங்களே, அந்தளவுக்கு அவன் டார்ச்சர் பண்ணியிருக்கிறான், எனக்கு எப்படி இருக்கணும் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா வித்துக்கும் கோவம் இருக்க தான் செய்யுது எழில், அதுக்காக வந்து அடிக்கிறனால வந்து பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட முடியாது, அவங்க பண்ண தப்புக்கு நம்ம சட்டம் மூலம் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. இப்படிலாம் நீ பேசினா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தண்டனைலாம் கிடைக்காதுமா, அவங்க ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க, இப்போ பாரு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியுமே வந்து பெயில் சொல்லி வெளியே வந்துட்டான்,
அவனுங்களுக்கெல்லாம் பணம் இருந்தால் போதுமா, சட்டம்லாம் என்ன தண்டனையை வாங்கியே தரப்போகுது, பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்கள வெளியே விட்டுட்டு வேடிக்கை பார்க்க போகுது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எழில் இருந்துக்கிட்டு ரொம்பவே மனசு வெறுத்து பேசுகிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு நான் கண்டிப்பாக அவனை சும்மா விட மாட்டேன், அவங்க பண்ண தப்புக்கு நான் எப்படினாலும் போராடியாச்சும் தண்டனையை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி இப்போ வாங்க ஸ்டேஷனில் போயிட்டு வந்து பேசிட்டு வரலாம், நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அதனால் வந்து உங்களை வந்து நாங்கள் வந்து விசாரிக்கணும், நீங்கள் வந்து ஸ்டேஷனில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, தப்பு பண்ணதெல்லாம் அவங்க தான், பொய் சொல்லி எங்கள் வீட்டு பொண்ணு வாழ்க்கையவே வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரங்க கிட்ட இவ்வளோ நடந்திருக்குது, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்ககிட்டலாம் சொல்லியிருந்துருக்கணும், நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் அவங்க வீட்டுக்கு போயிட்டு கொலை மிரட்டல் விட்டுருக்குறீங்க, அவங்க வீட்டு பையனை அடிச்சிருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நாங்கள் போலீஸ்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வந்து கோவத்தோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு போனவங்க இன்னுமே திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. பாட்டி ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சுறாங்க. உடனே நம்ம இனியா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் செனியோட அப்பா கிட்டேயுமே ஜெனி கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனவங்க அவங்களாலையுமே எதுவுமே பண்ண முடியலை, வெளியே விட முடியாது, அவங்க கண்டிப்பாக ஸ்டேஷனில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே ஜெனிக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதனால விஷயம் தெரிஞ்சு இனியா ரொம்பவே கதறி அழுகுறாங்க. எல்லாமும் என்னால் தான், என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இனியா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பேசாமல் நான் அங்கே நடக்கிற கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அங்கேயே நான் இருந்திருக்கலாம், இப்படி நான் நடக்கும்னு நினச்சேன், தேவையில்லாமல் நம்ம குடும்பத்துக்கு என்னால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஜெனி இருந்து கூட சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நீ என்னடா பண்ணுவ இனியா, எங்களுக்காக தான் எல்லாத்தையுமே நீ பொறுத்துட்டு இருந்த, உன் மேலே எந்த தப்புமே இல்லை, சரியா, நீ கவலைப்படாத, சீக்கிரமே நம்ம ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவங்கள வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் இனியாவுக்கு ஒரு ஞாபகம் வருது. கவுன்சிலர் அங்கிள் இருக்கிறாரு, கண்டிப்பாக அவர் மூலம் வந்து எதனாலும் ஹெல்ப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு கூட ஹோட்டலுக்கு போனப்போ வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க செல்வி ஆண்டி, அவர் இப்போல்லாம் ரொம்பவே நல்லவராக மாறிட்டார், அம்மா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கார் சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம அவர்கிட்ட கண்டிப்பாக ஹெல்ப் கேட்டு பார்க்கலாம், அவர் மூலம் நம்மளுக்கு வந்து எதனாலும் ஹெல்ப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரைட்டாகவே கிளம்பி போகிறாங்க கவுன்சிலர் வீட்டுக்கு. கவுன்சிலர் வந்து இனியா வந்து பாக்கியாவோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதனால யார் எதனாலும் பிரச்சனையா, என்ன என்ன பேசணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் வந்து ஹோட்டல் வச்சுருக்கிறாங்களே பாக்கியா அவங்களோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ எனக்கு தெரியாதே, வாமா இனியா சாப்பிடு, என்ன சாப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தாங்கு தாங்குன்னு வந்து தாங்கிட்டு இருக்கிறாங்க இனியாவையும் ஜெனியவும். இல்லை இப்போ ஒரு பெரிய பிரச்சனை, அம்மா வந்து ஸ்டேஷனில் இருக்கிறாங்க, அம்மா மட்டும் இல்லை அப்பா அப்புறம் என்னோட அண்ணங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கவுன்சிலர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் எதுனாலும் பண்ணணும், அம்மாவை எப்படினாலும் நீங்கள் தான் வெளியே கொண்டு வரணும் எல்லாரையுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் செஞ்ச உதவிக்கு நான் எப்போவுமே அவங்களுக்கு நன்றி கடன் பட்டவன் தான், இதை கூட நான் செய்யாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க. கூடவே வந்து இனியாவும் நம்ம ஜெனியுமே போகிறாங்க. போயிட்டு போலீஸ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க சார் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க சார் நீங்களே வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், இவங்களை ஃபஸ்ட்டு விடுங்க, இவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லாமும் அவங்க மேலே தான் தப்பு, சரிங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அப்படிலாம் விட முடியாது, பெரிய இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க போலீஸ்காரங்க ஒரு மாதிரி. இப்போ நீங்கள் விடுறீங்களா இல்லையா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் சரிங்களா, அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கிறாங்களே மேடம், இந்த மேடம் வந்து மினிஸ்டர் வரைக்குமே தெரியும், இந்த மேடம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டருக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாமல் இது உங்களுக்கு தான் பிரச்சனையாகும், ஏன்னா அவங்க கொடுத்தது தான் வந்து பொய் கம்ப்ளைண்ட்டு, அதை வச்சு நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மினிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே போலீஸ் வந்து பயந்துடுறாங்க.
சரி சரி, இங்கே பாருங்கள், நீங்கள் போங்க, இதுக்கப்புறம் விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கவுன்சிலருக்கு வந்து பாக்கியா நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா நாங்கள் இப்போது இங்கே வெளியே வந்திருக்க முடியாது, இந்த உதவி நான் எப்போதுமே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பண்ண உதவிக்கெல்லாம் இது ஒன்றுமே கிடையாது சிஸ்டர், நீங்கள் வந்து என்கிட்ட நன்றிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் எனக்கு சிஸ்டர், உங்களுக்கு செய்ய வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருந்தன்மையாக பேசிட்டு கவுன்சிலர் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பாட்டிக்கு எழில் செழியன் கோபி எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் தான் மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது, கொஞ்சம் ஆறுதல் படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் என்னால் தான், இதுக்கப்புறமும் எந்த கஷ்டமும் வேணாம், நான் பேசாமல் அங்கேயே கிளம்பி போகிறேன் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு, இனியா எதுக்காக இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, உன் மேலே எந்த தப்புமே கிடையாது, எல்லாமும் இந்த குடும்பத்து மேலே தான் தப்பு, உன்னை வந்து ஒரு பொறுக்கி கையில் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க பாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க பாரு, அவங்கள தான் சொல்லணும், நீ எதுக்குடா ஃபீல் பண்ணுற, நீ அழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு நம்ம எழில். இல்லை நான் வந்து உண்மையை சொன்னது தப்பு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அங்கேயே இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் இப்படிலாம் நீ பேசுனேன்னா அவ்வளோதான், நான் அடிச்சிருவேன் இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே நம்ம இனியாவை சமாதானப்படுத்தி ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா வந்து அவங்க மனசை ஓடுறது கண்டிப்பாக நிதிஷ் கூடலாம் வாழவே முடியாது, நம்ம டிவோர்ஸ் பண்ணுறதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் தோணிகிட்டு இருக்குது. ஆனாலும் நம்மளால் நம்ம குடும்பம் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டும் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சடனாக வந்து ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரியே இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரி சிம்டம்ஸ்லாம் வர மாதிரி வந்து தெரியுது. அவங்களுக்கே கொஞ்சம் ஃபீல் ஆகுது. இதெல்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வர சிம்டம்ஸ் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து நினச்சிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து சாப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் ஒரே வாமிட்டாக வந்துட்டு இருக்குது. அப்போது நம்ம இனியாவுக்கு ரொம்பவே டவுட் வந்துடுது. நம்மளுக்கு ஆல்ரெடி டேட்டு வேறு தள்ளி போயிருக்குது, அது ஏதோ நம்ம நார்மலாக விட்டுட்டோம், ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியுதே, ஒரு வேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வராங்க. போனதில் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை காத்திருக்குது. இங்கே இனியாவை செக் பண்ணதில் அவங்க ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியா வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக உடஞ்சிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வராங்க. இங்கே இனியா வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க, எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி பாக்கியா வந்து என்ன ஆச்சு இனியா, ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, நாங்கள் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம்ல, இதுக்கும் உனக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லா தப்பும் எங்கள் மேலே தான், நீ எதுக்கு இப்படி மனசுடைஞ்சு அழுகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவாக தான் இருக்கிறீங்க. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நிதிஷ் வந்து டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இருக்கிறீங்க. ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. இப்போ நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அந்த கேடுகெட்ட நிதிஷோட குழந்தைய வயிற்றுல வளருது. என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், எனக்கு பைத்தியம் பிடிக்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா கதறி கதறி அழுகுறாங்க. இனியா என்ன பேசுகிற, நீ எதனால தப்பாக நினச்சிட்டு இருப்ப, இப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வந்தேன், இங்கே பாருங்கள், இந்த கிட்ட பாருங்கள், இங்கே செக் பண்ணி பார்த்ததை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெக்னன்சி கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்த பாக்கியா வந்து அப்படியே அரண்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு அதில் அப்படி என்ன இருக்குது பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதில் வந்து டபுள் கோடு வந்திருக்குது.
இப்போ இனியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. உடனே பாட்டிக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்களுமே பார்த்திங்கன்னா அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இனியா இருந்துக்கிட்டு இதுக்கப்புறமும் நான் இங்கேருந்து என்னம்மா பண்ண போகிறேன், அவ்வளோதான் என் தலையெழுத்து, இதுதான் அந்த நிதிஷ் தான் என்னோடய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு, நான் பரவாயில்ல கஷ்டப்பட்டாலும் நான் அங்கேயே போயிட்டு வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து முடிவெடுக்கிறாங்க. என்ன இனியா என்ன பேசுகிற, குழந்தைன்னு ஒன்று வந்துட்டா நீ வந்து கட்டாயமாக அவன் கூட தான் வாழ்ந்தாகணும்னு சொல்லிட்டு எதுவும் இருக்குதா, அப்படிலாம் எதுவும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.